மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi guys, welcome to you mokka pasanga naanga. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஒரு சேலஞ்ச் பண்ணோம். என்ன சேலஞ்சுனா, இங்க நாங்க ஒரு பருத்தி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அந்த பருத்தி தோட்டத்துல இருந்து நாங்க எல்லா பருத்தியும் புடுங்கி அது யார் இதுல இருக்கிறதெல்லாம் புடுங்குறாங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சோட வின்னர். இங்க பருத்தியில எப்படிலாம் வெடிச்சு வந்திருக்குன்னு, இதை யாரு டக்குன்னு புடுங்கி மடியில போட்டு யார் இதுல இருக்க வெள்ளையெல்லாம் டக்குன்னு எடுக்கிறாங்களோ, டைம் அரை மணி நேரம் தான் தருவாங்க. அதுக்குள்ள நம்ம பிச்சை எடுக்கலாம். இவன் இப்பயே இந்த காயெல்லாம் போடுங்க. இந்த காய் அலோடு இல்லை. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி யார் பண்ணி முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இப்ப பாத்தீங்கன்னா புடுங்க ஆரம்பிக்கலாம் வாங்க.
டேய், அது அடுத்தவங்க சாப்பாடுறா.
ஏய், எப்படி புடுங்கிறது?
அடுத்தவங்க சோறுடா. டேய் திருட்டு பயல. டேய் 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 கவி, எம்மாடி. ஐயோ பாக்குறாங்க பாக்குறாங்க.
எனக்கு பசிக்குது.
கவி அதான் பாக்குறாங்க பாரு.
வாங்க.
ஏண்டா அடுத்தவங்க சோத்துக்கு இப்படி ஆசைப்படுற நாய? கவி பாக்குறாங்க. கவி கம்முன்னு இருக்கு.
செடியோட வருது.
செடியோட பிக்க கூடாது. செடியோட பிச்சிங்கன்னா அவுட்டு.
வெளியே போய் சரியோட பிச்சா அவுட்டு.
இப்ப நீங்க புடுங்குறது எல்லாத்தையும் தனித்தனியா வச்சிருக்கணும், சரியா? யார இந்தா வை, இதுலயே வை. யார் அதிகமா புடுங்கி நூல் எடுக்கிறீங்களோ அரை மணி நேரத்துல. இது தீக்ஷி, இது இந்த இடத்துல தீக்ஷி. பிரியா ஒன்று எங்க? இந்தா இங்கிட்டு வை, இந்த லாஸ்ட்ல. இது பிரியா தள்ளி வை. புடுங்க ஓடு. கவி ஒன்று தான் கம்மியா இருக்கு. கட்டு ஒன்று கட்டு. எப்படி இருக்கு புடுங்குறது?
கையில குத்துது.
கை குத்துதா?
இல்ல.
புடுங்குங்க புடுங்க. நீ எப்படி புடுங்குற கட்டு?
ஐயோ, சித்த.
இந்த ஒன் டைம், இந்த ஒன் டைம்
எல்லாம் புடுங்கலாம். இது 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 ஒன்று கும்பல் மாத்தி போட்டுறாதீங்க.
இதுதானே
இல்ல அது பிரியாது. இது ஒன்று.
ரெண்டாவது எந்த
தீட்சி தான் இப்போதைக்கு லீடிங்ல இருக்கா. அவ தான் அதிகமா புடுங்கிருக்கா. கவி நிறைய புடுங்கிட்டானே. இதுல இதுல ஒன்று. இது கவி. இது இரு இரு கொட்டுறத காட்டுங்க. அது பிரியாது.
நான் போய் கொட்டிட்டு வரேன். கையெல்லாம் குத்தாது, வந்து கீழே விழுந்துரும். திறக்க முடியல. எனக்கு கொஞ்சம் பறிச்சு கூட.
அதெல்லாம் போங்க. என்னப்பா சார் என்ன சொன்னீங்க? ஒண்ணு இல்லையா? அதெல்லாம் புடுங்க கூடாது. போங்காட்டா அவன் புடுங்கி கொடுத்தானா.
கீழே போட்டு
போடு. போ
ஐயோ!
புடுங்கடா டக்குனு.
விஜய், நீ அங்க போய் போட்டு வாழ. இந்தா குடு. நான் பறிச்சு பறிச்சு
அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ வச்சுக்க.
இங்க வந்து திருத்திட்டு போயிருவாங்க.
யாரு? நீ தான் இப்ப திருடிக்கிட்டு இருக்க, திருட்டு போல.
இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. கையெல்லாம் ஃபுல்லா வலிக்குது, வலிக்குது செம்மையா. நீ வந்தாங்க தீருமா?
என்ன அவனை தூக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆளா? அவங்க மரியாதையா கம்பெனி கொடு. அதை வாங்கு. நீ செஞ்ச ஃப்ராடு தானா இது இப்ப கம்பெனிக்கு போக போகுது. குடு. உங்களுதுல நிறைய இருக்கா? டேய், யார் யார் எவ்வளவு எடுத்திருக்கீங்க காட்டுங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஈக்குவலா தான் இருக்கீங்க.
யார் அதிகம்?
யாருமே அதிகம் இல்ல எனக்கு தெரிஞ்சு. இப்ப விலகுடா விலகுடா.
ஆமா,
நான் அள்ளி பாப்பேன். அள்ளி எடை போட்டு தான் பாப்போம். பஞ்சு ஆஞ்சு எடை போட்டு தான் பாப்போம்.
யாருக்கு இது நிறைய?
எல்லாமே ஈக்குவலா இருக்கு. இது யாருது? ரெண்டாவது. இதுதான் கொஞ்சம் கம்மியா தெரியுது. ஓடு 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 ஓடு.
ஏய் சீட்டர், என்னது என்னப்பா நீயே எடுக்கிறியா? அப்ப எதுக்கு பிருத்திவி புடுங்கனா?
தெரியல, அப்ப அவனுக்கு புரியுமான்னு நினைக்கிறேன்.
என்னது அவன் அவனுக்கு புடுங்குறானா? அவன் தான் போட்டியிலேயே. தூக்கிட்டு போ. அவருக்கு தூக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆளு. நான் பாத்துட்டேன். மரியாதையா அந்த கும்பல் அள்ளி வை. திருட்டு போல எவ்வளவு அள்ளி இப்ப அவ்வளவு இப்ப ரெண்டாவது கும்பலுக்கு போய் ஆகணும். நான் பார்த்தேன், நீ இப்ப பண்ணுனது தப்பு. ஒழுங்கா அந்த கும்பல் அள்ளி வையே. திருட்டு பசங்களா.
அவன் நம்ம அடுத்து போட்டு.
கண்டுபிடிச்சிட்டேன் நானு. டைம்ஸ் அப், கமான், வந்துரு வந்துரு வந்துரு. ஓடியா ஓடியா ஓடியாந்துரு. எல்லாம் அவங்க அவங்க பஞ்சுக்கிட்டு நில்லு. ஓடியா. 5 6 7 8 9 10. ஓகே, அவங்க அவங்க பஞ்சுக்கிட்ட முன்னாடி இப்படி போய் அந்த சைடு போ. சரி, இப்ப கவிக்கு வந்துட்டு பிருத்திவி சப்போர்ட் பண்ணுவான். இப்ப நீங்க எடுத்த பஞ்சு எல்லாம் அவங்கவுங்க மடியில வச்சுக்கோங்க, இல்லைன்னா காத்துக்கு பறந்து கம்மியாயிரும். 1 2 3 ஸ்டார்ட்.
டேய் டக்குன்னு வாடா.
இப்ப இதெல்லாம்
அவன் சீக்கிரமா எடுக்குவான், போங்க. எதுல அளந்து பாப்பீங்க?
நாங்க தராசு வச்சிருக்கோம், வீட்டுல போய் அளந்து பார்ப்போம்.
இது ஒரு வெயில்ல உட்கார வச்சு எடுத்துக்க.
வெயில் உடம்புக்கு நல்லது.
ஆனா ஸ்கின்னுக்கு நல்லது இல்லையா?
பார்த்தா
போயிட்டு வந்துடலாம். கை முடிஞ்சிரும்.
போயிட்டு வா. செடிக்கு தண்ணி பாய்ச்சிட்டியா?
நம்ம cotton செடிதான் சூப்பரா வரும்.
இது கவி பங்கு. ஓகே. என்ன பிரதீப்தா, உங்க பங்கு தூக்கி கட்டுங்க பாக்கலாம். ஓகே. இது தீக்ஷியா? தீக்ஷி. பிரியா காட்டு. எடு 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 எடு, ஸ்பீடா எடு. பிரதீப்தா ஒன்று அள்ளி போடு. அந்த நான் அள்ளும் போதே தெரியுது எனக்கு. போடு. இது யாருது? பிரதீப்தாதா?
சரி பிரதீப்தா, கவி விட்டு அள்ளி போடு. இங்க இரு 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 இரு, காமிச்சிட்டு போடு. இப்படி திரும்ப அவன் போடுவான். சரி விட்டுரு.
அப்ப ஒரே இதுல போட்டு
அதெல்லாம் தெரியும்டா, நான் தான் பாக்குறேன்ல. இங்கிட்டு வா, நீ விலகு. கவி தான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் நிறைய தெரியுது.
ஒண்ணு அவன் தான் என்ன மாதிரி தானே ஒண்ணு.
போடா.
சரி, இப்ப அள்ளி போடு எல்லாத்தையும். பிக்ஸி போடு.
என்னப்பா ஒரே ஒண்ணு. நான் செகண்டா வருவேனா?
நீ அள்ளி போடு. மூட்டையை காட்டு.
தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா
பரவாயில்லடா, பாதி மூட்டை நிறைச்சிட்டீங்களாடா கொஞ்ச நேரத்துல. காட்டுங்க. Yeah, it's nice.
எங்களுக்கு அரை கொடுத்தாங்க.
எங்களுக்கு நேரம் கொடுத்தாங்க. அதுல அரை மூட்டை பஞ்சு எடுத்துட்டோம், ஃபுல்லாக்கிட்டோம்.
அதுல நாங்க ஃபுல்லாக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
சந்திக்கிறோம்.
பாய் பாய்.
பாய்.